மௌலானா அல் அமீன் யூசுஃபி அவர்கள்
தரேன், அனுப்புகிறேங்க சார்.
கஃனிடுவது, தஃபனிடுவது,
ஆமாம் ஆமாம்.
குளிப்பாட்டுவதை பற்றிய பயிற்சியை செயல் ரீதியாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு செய்து காண்பிப்பார்.
ஓகே.
எப்படி? கொஞ்சம் டீ சீக்கிரமாக கொடுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். வகால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபீ ஹதீஸிஹி அல் மௌத் நஸீஹத்து சாக்கினா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவை போற்றி புகழ்ந்து, அகிலத்தின் அருட்கொடை நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்புமிகு ஜனாஸா குளிப்பாட்டும் பயிற்சி முகாமிற்கு தலைமை தாங்கி எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களது ஹஜ்ரத் பெருந்தகை அவர்கள் முதல் கொண்டு மதரசாவினுடைய நிர்வாகிகளாக மணிமகுடங்களாக அமர்ந்திருந்து இந்த கல்வி சாலையை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள், மாணவ செல்வங்கள், உலமா பெருமக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, எங்களுடைய ஷேகுனா மறைந்த மருவம் அமானி ஹஸ்ரத் அவர்களை போன்ற மாமேதைகள், எங்களுடைய ஹஸ்ரத் பெருந்தகை அப்துல் ரஹ்மான் ஹஸ்ரத் அவர்களை போன்ற மாமேதைகள், எங்களது ஆசிரியர் பெருந்தகை ஹலீல் அஹமது ஹஸ்ரத் போன்ற பெரிய மேதைகள் எல்லாம் இருந்து பயணித்த ஒரு இடத்திலே எங்களது ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களுக்கு முன்னால் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
மற்ற இடத்துல போனா ஏதாவது தப்பா செஞ்சுட்டா தப்பா செஞ்சுட்டோமேங்கிற யோசனை இருக்கும். இங்க ஒரு சந்தோஷம் என்னன்னா, ஏதாவது முன்ன நாங்க செஞ்சுட்டா எங்களை திருத்துறதுக்கு எங்களுடைய ஹஸ்ரத் பெருந்தகை அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் என்னை உஸ்தாதுமார்களுக்கும் நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. நிர்வாக பெருமக்களுக்கு நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. குடும்பத்தார்களுக்கும் சந்ததி சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தஆலா அவனது அருளை தந்தருள்வானாக என மனமார்ந்த துஆ செய்து கொண்டு, நமது திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையில பொது சேவை குழு என்று ஒரு சேவை குழு வைத்திருக்கிறோம். அனாதை ஜனாசாக்களை போய் அடக்கம் பண்றது, அதுபோல ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்து நோயாளிகளை அழைச்சிட்டு போறது, பொது இடங்கள்ல போய் மதுவுக்கு அடிமையானவர்களை மது பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கிறது, அதே போல மஹல்லாக்களில் போய் இளைஞர்களை சீர்திருத்தம் செய்வது, இளம்பெண்கள் வழி தவறியவர்களுக்கு நேர்வழிகாட்டுவது போன்ற அழகான சேவைகளை கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக செய்து கொண்டு வருகிறோம். அதில் ஒரு பார்ட்டாக தான் ஜனாசா குளிப்பாட்டும் பயிற்சி முகாம். இது வந்து ஒரு பெரிய கடல். ஏன் நான் இதை பத்தி முன்னாடி பேசிக்கிறேன் அப்படின்னா, இதுல வந்து ஊருக்கு ஊர் பல முறைகள் மாறுபடும். ஊருக்கு ஊரு பல முறைகள் மாறுபடும். சில ஊருக்கு போனா தலப்பா கட்டுற பழக்கம் இருக்குது. கப்பல் துணி இருக்கு இல்லையா, அந்த துணியிலேயே தலப்பா மாதிரி எடுத்து கட்டுவாங்க. சில ஊர்கள்ல அது இருக்காது. ஊருக்கு ஊரு பல வகையான முறைகள் மாறுபடும். இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில இமாம்கள் வழி கொடுத்த வழிமுறைகள்ல மதுஹப்கள்ல சொல்லப்பட்ட வழிமுறைகளை பேணி ஒரு வழிமுறையை முறையாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில தமிழகம் எங்கிலும் மறைந்த உமர் ஃபாரூக் ஹஸரத் அவர்களுடைய நேரடி கண்காணிப்பில் செய்து காண்பித்து ஹஸரத் அவர்களுடைய துவாவையும் அங்கீகாரத்தையும் பெற்றுக்கொண்டு தமிழகம் ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு சந்தோஷம் என்னன்னா, எப்படி உமர் ஃபாரூக் ஹஸரத் அவர்களுடைய துவாவும் அவங்களுடைய அங்கீகாரம் கிடைத்ததோ அதுபோன்று எங்களுடைய ஆயிரக்கணக்கான ஆலிம்களை உருவாக்கிய எங்களது ஹஸரத் பெருந்தகை மூத்த உஸ்தாத்மார்களுடைய துவாவும் எங்களுக்கு கிடைக்குது என்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். ஹஸரத் லால்பேட்டைக்கு போகணும்னு ஃபோன் பண்ணி சொன்னோடனே சொல்லிட்டேன், சில தாராளமாக அவருக்கு எந்த ப்ரோக்ராம் வந்தாலும் ஹஸரத் அவங்களுடைய துவா வாங்குவதற்கும் நிர்வாகிகளுடைய துவா வாங்குவதற்கு இன்ஷா அல்லாஹ் வரலாம் அப்படின்னு முடிவு செய்யப்பட்ட அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு முன்னால் பேசிய உலமாக்கள் மிக அழகான முறையில ஜனாஸா சம்பந்தமான செய்திகளை உங்களிடத்துல சொன்னாங்க. இப்ப நம்ம செய்ய போறது பயான் கிடையாது. போற இடமெல்லாம் பயான் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, ஏன் யோசிக்க வேண்டாம். பயானுக்கு வேலை கிடையாது. நீங்க டீ குடிக்கிற நேரத்துக்கு மட்டும்தான் பேசுவோம். நீங்க டீயை குடிச்சு தயாராகிட்டீங்கன்னா பெஞ்சு வச்சு இந்த இடத்துல நம்ம மூணு விஷயத்தை சொல்லி காட்டுவோம். டீயை குடிச்சிட்டு இருந்தாலும் நான் சொல்றது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. கவனிச்சுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? நான் சொல்ற சட்டை கடைசி வரைக்கும் வருதா? கடைசி வரைக்கும் வருதானே? எந்திரிச்சு நீங்க ரோஸ் கலர் சட்டை அண்ணன் வருதானே? அல்ஹம்துலில்லாஹ். நான் இப்ப மூணு விஷயத்தை நம்ம உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். முதலாவது விஷயம், கசப்பு மாத்துறதுன்னு சொல்லுவாங்கல்ல, மௌத்தான உடனேயே ஒரு மனிதனுடைய உடம்புல இருந்து ரூஹ் போயிருச்சு அப்படின்னா ரூஹ் போனதுல இருந்து நம்ம என்ன செய்யணும், செஞ்சு அந்த ஜனாஸா எப்படி தயார் செய்து வைக்கணும். ரெண்டாவது கஃன் கிழிப்பது. கஃன் துணி இருக்குது இல்லையா, அந்த கஃன் துணி கிழிப்பது. மூணாவது குளிப்பாட்டுவது. இந்த மூணையுமே இன்ஷா அல்லாஹ் எங்கள ஒரு ஹஸரத் இருக்கிறாங்க, திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணை செயலாளர். துணை செயலாளர் மட்டுமல்ல, தென்னூர் ஹைரோடு பெரிய பள்ளி வாசலுடைய முத்தவல்லி அவங்க ஒரு ட்ரஸ்டி. அவங்க ஜாகிர் ஹுசைன் நிசாமி அப்படிங்கிறவங்க ஒரு ஆலிமும் கூட தென்னூர் ஹைரோடு பெரிய பள்ளி வாசலுடைய நிர்வாக ட்ரஸ்டி, எக்ஸிகியூட்டிவ் ட்ரஸ்டியும் கூட அவங்க பெரிய அதிகாரி. அதனால ஹஸ்ரத்தை இன்ஷா அல்லாஹ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் அவங்களே முன் வந்து, ஏன்னா போற ஊர்ல எல்லாம் கஃன் துணி கிடைக்கும், டீ கிடைக்கும். 10 நிமிஷம் மையத்தை படுக்க வச்சுன்னா மையத்தாவா ஏன் அது அங்கிருந்து மௌத்தாகமா நீங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதனால நம்ம எங்கேயுமே போய் டிஸ்டர்ப் பண்றது கிடையாது. எங்க கூடயே ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துடுறது. அவங்களே மையத்து மாதிரி படுத்திருந்து சிரிக்காம அவங்களே கடைசி வரைக்கும் படுத்திருப்பாங்க. கசப்பு பார்க்கறது, அது மாதிரி கஃன் கிடைக்கிறது, அது மாதிரி குளிப்பாட்டுறது எல்லாத்துக்குமே அது அவங்க இன்ஷா அல்லாஹ் ஒத்துழைப்பு வருவாங்க. இங்க வந்தவொடனே அது சொன்னாங்க, அப்படியே ஒரு உஸ்தாத் பிறந்தவங்க சொன்னாங்க, தண்ணி ஊற்றியே குளிப்பாட்டி காட்டுங்க அப்படின்னு. அதனால இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இந்த பயிற்சியில கலந்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய கிருபையினால 2000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஜனாஸா குளிப்பாட்டக்கூடிய பயிற்சி பெற்றவர்களாக தங்களது பகுதிகளில் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் நம்மளும் ஆர்வத்தோடு ஆசையோடு ஏதோ வந்தாங்க, இவங்க ஒரு நிகழ்ச்சி மாதிரி செஞ்சாங்க, நம்ம பார்த்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிடாம நம்மளும் இன்ஷா அல்லாஹ் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த பயிற்சியை பழகிட்டு ஒவ்வொரு ஊர்களையும் போய் எங்கேயாவது யாராவது மௌத்துனா நம்ம கேள்விப்பட்டு முதல்ல போய் செய்யறதுலதான் இந்த பயிற்சியில மிக முக்கியமான அங்கம். பயிற்சி பழகிட்டோம், பழகிட்டு ஒரு ஓரமா இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அதனால எங்கேயாவது மௌத்து கேள்விப்பட்டா நம்ம போய் நின்று ஆர்வத்தோடு அந்த காரியங்களை செய்யணும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்குண்டான சிறந்த வாய்ப்பை நமக்கு தந்தருள்வானாக. முதலாவதாக நம்ம கசப் மாத்துறது அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோம். கசப் மாத்துறது இருக்குது. கசப் மாத்துறதுனால மூணு விஷயத்துக்கும் சொல்லப்படும். டீயை குடிச்சுக்கிட்டே கொஞ்சம் கவனிச்சுக்கலாம். கசப் மாத்துறது, கஃன் கிழிக்கிறது, குளிப்பாட்டுறது. கசப் மாத்துறது அப்படின்னா மூணு விஷயத்துக்கும் சொல்லுவோம். ஒண்ணு, கை கால்களை நேராக்குவது, சீராக்குவது. மௌத்து எப்படி வரலாம். சில பேர் நாங்க ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு அம்மா வந்து கூப்பிட்டாங்க, ஹசரத் வாங்க ஒருத்தவங்க மௌத்தானெல்லாம் தெரியும் வந்து பாருங்க. டோரை திறந்து உள்ள போய் பார்த்தோம், ஹார்ட் வெடிச்சு முகத்துல ஃபுல்லா ரத்தம், ட்ரெஸ்ல ஃபுல்லா ரத்தம், பார்க்கறதுக்கு ஒரு கோரமான காட்சி. அதே மாதிரி சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா ஜனாசாவை அடக்கம் பண்ண போறப்போ சூசைட் பண்ணியிருப்பாங்க, தற்கொலை செஞ்சிருப்பாங்க. அந்த கழுத்து இறுகின உடனே நாக்கு வெளியில வந்துடும், கண்ணு மொழி பிரிக்கிறோம். சில பேர் ஆக்சிடென்ட் ஆகுவாங்க. அல்லா பாதுகாப்பு எல்லா மக்களுக்கும் நல்ல மரணத்தை கொடுக்கணும். ஆக்சிடென்ட் ஆனவங்களுடைய ஜனாசாவை எடுக்கும் பொழுது ரொம்ப கோரமான காட்சிகள்லாம் இருக்கும், பார்க்கவே பயமா இருக்கும். சில கை மட்டும் வந்துடும், கால் மட்டும் வந்துடும், பல வகையான சூழ்நிலைகள் இருக்கு. ஆக எப்படி இருந்தாலும் சரி, கசப் மாத்துறது. ஒருத்தர் மௌத்தாயிட்டா முதல்ல போய் கசப் மாத்துறது. கசப் மாத்துறதுங்கிறது மூணு வகையான காரியத்துக்கு சொல்றது. முதலாவது கை கால்களை நேராக்குவது. கை கால்கள்ல தலை இருக்கும், கால் இருக்கும், எல்லாத்தையும் பிரார்த்தனை செஞ்சு காட்டுவது. கை கால்கள் உடல் உறுப்புகளை சீராக்குவது. இரண்டாவது உடம்புல இருக்கக்கூடிய அணிகலன்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா அருணாக்கை போட்டிருப்பாங்க, அது வெளியில போட்டிருப்பாங்க. சில பேர் மோதிரம், பிரேஸ்லைட், எப்படி சில பொருட்கள் இருக்கும். கை கால்களில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய அணிகலன்களை நீக்குவது, இது ரெண்டாவது. மூணாவது நஜீஸை சுத்தம் செய்வது. ஷரியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு குளிப்பாட்டம் தான். ஒரே ஒரு தடவை குளிப்பாட்டிட்டோம், கஃன் இட்டு சீக்கிரமாக கொண்டு போய் அடக்கம் செய்யணும். எனக்கு முன்னால் பேசிய உலமாக்கள் சொன்னதை போல சீக்கிரமா அடக்கம் பண்ணணும். அப்போ குளிப்பாட்டுறதுங்கிறது சரீரத்துல ஒரு தடவை தான். ஆனா சில நேரத்துல பாத்தீங்கன்னா முன்னாடி கசப்பு மாத்துறது ஒரு குளிப்பாட்டுறாங்களே, அப்புறம் குளிப்பாட்டுறது ஒரு குளிப்பாட்டுறாங்களே அப்படின்னா கசப்பு மாத்தும் பொழுது நஜீசுகளை சுத்தம் செய்யறப்போ சில நஜீசுகள் மேல வரும். அதனாலதான் ஒரு ஓரமா என்ன செய்வாங்க, தண்ணியை ஊற்றி அதை சுத்தம் செய்வாங்க. இந்த மூணுக்கு பேர் தான் கசப்பு மாத்துறது. ஒண்ணு என்ன செய்யறது, உடல் உறுப்புகளை சீராக நேராக மாற்றுவது. இரண்டாவது என்ன செய்வது, கை கால்களில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய அணிகலன்கள் பொருட்களை அகற்றுவது. மூணாவது என்ன செய்வது, நஜீஸை சுத்தம் செய்வது. அவ்வளவுதான். இந்த மூணு தான் கசப்பு மாத்துறது. அதுக்கடுத்து கப்பன் கிடைக்கிறது. 12 மீட்டர் துணியை வாங்கி அது எப்படி இலகுவா நம்மளே கிழிச்சுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு பிராக்டிகலா சொல்லிடுவோம். மூணாவதாக குளிப்பாட்டுவது. இது இம்பார்ட்டன்டானது குளிப்பாட்டுறது தான். அதே மாதிரி எப்பயுமே சொல்லுவோம், ஒருத்தர் குளிப்பாட்டுறது அப்படின்னு தன்னை தயாராக்கிட்டாங்கன்னா அவர்கிட்ட மூணு தன்மைகள் இருக்கணும். நல்லா கவனிச்சுக்கணும். டீ குடிச்சாலும் பரவாயில்ல, சம்சா சாப்பிட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும். மூணு வகையான தன்மை நம்ம இடத்துல இருக்கணும். முதலாவது தன்மை பயப்படக்கூடாது. அங்க போய் இருக்கக்கூடிய ஜனாசா எப்படி இருக்கலாம், அதனுடைய உடல் அமைப்புகள் பார்க்கறதுக்கு கோரமாக இருக்கலாம். அதனால முதல்ல பயப்படக்கூடாது. இந்த பொடி இருக்கு பாருங்க, இது எப்படி ஒரு இரும்பு ஜடப்பொருளோ அதே மாதிரிதான் ரூபு போனதுக்கு பிறகு மனிதனுடைய உடம்பு ஒரு ஜடப்பொருள். குளிப்பாட்டிக்கிட்டே இருக்கலாம், டப்புனு கையை பிடிச்சிடாது, என்ன பாரு கையை கையை பிடிச்சிருமா அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. அதனால பயப்பட வேண்டியது கிடையாது ஒன்று. ரெண்டாவது, அருவருப்பு படக்கூடாது. பார்க்காதீங்க, என்னடா இப்படி இருக்குது, அப்படியே 6 மாசம் போட்டு வச்சுட்டாங்களா அப்படின்னு அருவருப்பு படக்கூடாது. அருவருப்பு படாம அதை செய்ய ஆரம்பிச்சா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அது இருந்தெல்லாம் பழக்கத்துல வந்துடும். மூணாவது மிக முக்கியமான குணம், அந்த மையத்தில் இருக்கக்கூடிய குறைகளை வெளியே சொல்லக்கூடாது. சில பேர் இருக்காங்க, கஷ்டப்பட்டு குளிப்பாட்டு புழு பூந்து கிடக்குது, நாரி போய் கிடக்குது, பார்க்க செய்யல சொல்லக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதருடைய ஜனாசாவை ஒருத்தர் குளிப்பாட்டி அதுல இருக்கக்கூடிய குறைகளை மறைத்தால் அல்லாஹ் தஆலா அவருடைய 40 பாவங்களை மன்னிக்கிறார் சொன்னார். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. மூன்று வகையான தன்மையை நம்ம உருவாக்கிக்கணும். முதலாவது தன்மை என்ன? சும்மா சொல்லுங்க, கிளாஸ் பார்க்கல என்ன செய்யணும்? பயப்படக்கூடாது. இரண்டாவது தன்மை என்ன? அருவருக்கப்படக்கூடாது. மூணாவது தன்மை என்ன? குறைகளை வெளியில சொல்லக்கூடாது. அதை தன்மை உருவாக்கிறோமா இன்ஷா அல்லாஹ். இந்த மூணு தான் மிக மிக முக்கியமானது. ஏன்னா பெரும்பாலான பேர் அங்க இடத்துல போய் சில நேரங்கள்ல நஜீசுகள் வெளியாகும் பொழுது வரக்கூடிய அந்த துர்வாடைகளை வெளியில வந்து விமர்சனம் பண்றாங்க. அப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்காங்க. நாங்க விளங்குறதுக்காக சொல்றேன். நாங்க ஒரு ஜனாசாவுக்கு போயிருக்கோம். அவர் கிட்டத்தட்ட 2 வருஷமா கேன்சர் இருந்தாரு. கேன்சர் போய் அடக்கம் முதல்ல போய் கசப்பு மாத்திரை விட்டு வீட்டுல உள்ள ஆள் யாருமே உள்ள வரல. நாங்க 2 பேர் தான் உள்ள போறோம். எங்க போய் ஜனாசா இருக்கு? நாங்க இருக்கு, அங்க போய் குளிப்பாட்டுங்கட்டாங்க. கூட யாருமே வரல. வாங்க மேல நீங்க குளிப்பாட்டுங்க, சும்மா போங்க போங்க. போனா இந்த பகுதி உடம்பே இல்லை, இந்த பகுதி உடம்பு மட்டும்தான் இருக்குது. ஃபுல்லா புழு இருக்குது. அல்லாஹ்வுடைய கிருபையினால சகிப்புத்தன்மையோட சுத்தம் செய்து அதை கசப் மாத்தி வச்சு ஒரு சைடு ஃபுல்லா பஞ்சு வச்சு நல்லா அடைச்சு அது மேல துணியை சுத்தி முகத்துல ஒரு பகுதி மட்டும் தீர நம்ம செட் பண்ணி வச்சுட்டு வந்தோம். அது மாதிரிலாம் இருக்குது. அதனால தயவு செய்து யாரும் பயப்பட வேண்டியதும் இல்லை, அருவருப்புப்பட வேண்டியதும் இல்லை. அதில் இருக்கக்கூடிய குறைகளை போய் சொல்ல வேண்டியது கிடையாது. இந்த மூன்று தன்மைகளை நம்ம உருவாக்கி கொண்டுதான் கசப் மாத்துறது, அதே மாதிரி கஃன் பிடிக்கிறது, குளிப்பாட்டுவது போன்ற காரியங்கள்ல நம்ம ஈடுபடணும். இந்த பயிற்சி முகாமுடைய நோக்கமே இன்ஷா அல்லாஹ் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் இதை முறையாக தெளிவாக தெரிந்து கொண்டு, இது எப்படின்னா குளிப்பாட்டும் பொழுதுதான் இது பயிற்சி ஆகும். நல்லா விளங்கிக்கணும். இப்ப நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்ல, தெரிஞ்சுக்குவீங்க. இதை சொல்லிக் கொடுக்கறத தெரிஞ்சுக்குவீங்க. எப்ப இதை பிராக்டிஸ் உங்களுக்கு செயல்முறைக்கு வரும்னா, ரெண்டு ஜனாசாவை போய் நீங்க குளிப்பாட்டணும். குளிப்பாட்டினா தான் உங்களுக்கு நடைமுறையில இது உங்களுக்கு அறிவுல வரும். இல்லைன்னா வெறும் தெரிஞ்சு மட்டும் தான் வச்சிருப்போம். நடைமுறை உதாரணம் இல்லை, நீச்சல் அடிக்கிறதுங்கிறது ஓரளவு பழகி வச்சுட்டோம். நீச்சல் தெரியும், நீச்சல் தெரியும்னா எப்படி தெரியும்? இழுத்து கொண்டு போய் கிணத்துல உள்ள விடணும். விட்டு கையை கால உதவும் போதுதான் இவருக்கு தெரியுதா இல்லையான்னு நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் ஜனாசா குளிப்பாட்டு பயிற்சி முகாம ஜனாசாவில போய் நம்ம குளிப்பாட்டி நம்ம தேர்ச்சி ஆவதற்காகத்தான் அடிப்படை விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது. இது பிரகாரம் இன்ஷா அல்லாஹ் ஜனாசாவில குளிப்பாட்டி அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் பெறும் வாய்ப்பையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக என மனமாற துவா செய்து கொண்டு இப்ப இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எல்லாமே பயிற்சிகள் மேற்கொள்ளப்படும். பார்க்கக்கூடிய பார்வையாளர் உஸ்தாதுமார்களை இந்த வரிசையா சேர் போட்டு உட்கார வச்சுருவோம். இந்த சேரை நடுவில் கொண்டு வந்துருவோம், ஒரு தடவை படுக்க வச்சுருவோம். அதுக்கு உண்டான செட்டிங் கொஞ்சம் நிமிஷம் செஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் பயிற்சி ஆரம்பிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ்.